என்ன எல்லாரும் நம்மளை இங்கே தனியாக விட்டுட்டு போயிட்டாங்களே. ச்சே, எப்போதான் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போவோமோ தெரியல. எரிச்சலாக வருது, யாருன்னே தெரியாது. அவங்ககிட்ட எல்லாம் போய் பேசிட்டு நிற்கணுமா? அனு, இவன் என்ன இங்கே நின்றுட்டு இருக்கா தனியா? தெரியலம்மா, எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்காளோ. வா, சும்மாவே பேசி பார்ப்போம். வேண்டாம்மா, அவ பாட்டுக்கு அங்கனே நிற்கட்டும். வாட்டி, எனக்கு நேரம் போன மாதிரி இருக்கும். ஆனாலும் நீ சரியான ஆளுதாம்மா. சும்மா வா, பேச்சு கொடுப்போம். ஜானு. ஆ வாங்க அனுக்கா. அனுன்னு கூப்பிட்டு, அக்கான்லாம் கூப்பிட வேண்டாம். ஆ வாங்க அனு. என்ன இங்கே தனியாக நின்றுட்டுருக்க? அது இப்போது இங்கே எல்லாரும் நின்னாங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையில் பிஸியாக இருக்காங்க, அதான் நான் இங்கே தனியாக நின்றுட்டுருக்கேன். என்னாச்சு, ஃபேஸ் டல்லாக இருக்குது? அது ஒன்றும் இல்லை, காலையிலே ஃபங்க்ஷனில் அப்படியே நின்றுட்டே இருந்தேன் இல்லையா, அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ம், இங்கே எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குது. ஆமாம்மா, எல்லாருமே டயர்டாக தான் இருக்காங்க. அப்புறம் என்னம்மா படிச்சிருக்க நீ? நான் ஃபேஷன் டிசைனிங் படிச்சிருக்கேம்மா. ஓ அப்படியா? அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கெல்லாம் போவியா? அது தெரியலம்மா, ஒரு வேளை போவேன். அதுக்கு இந்த ஃபேமிலியில் நீ கல்யாணம் பண்ணி வந்தேன்னா உன்னோட வேலை அதெல்லாம் நீ மறந்துட வேண்டியதான். அம்மா என்னம்மா நீ சும்மா இருமா, அப்படியெல்லாம் எதுவும் பேசாத. என் ஃபேமிலி பற்றி எதுவும் குறை சொல்லாதம்மா, எனக்கு அது பிடிக்காது. எடி, நீ வாயை வச்சுட்டு பேசாம இரு. அம்மா எதுக்கு அப்படி சொல்றீங்க? பின்ன அனு கூட அப்படிதான் இன்ஜினியர் முடிச்சா ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருந்தா. இங்கேருந்து பொண்ணு கேட்டு வந்தாங்க. சரி நானும் பார்த்தேன் நல்ல குடும்பமாக இருக்கேன் அப்படின்ட்டு கட்டி கொடுத்தாச்சு. நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு எதுவும் போகலையா? அது வந்து எங்கே விட்டாவ, வேலைக்கு போக வேண்டாம், வீட்டிலே இருந்து வீட்டை பார்த்துக்கோ, எங்களையெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி வீட்டிலே இருக்க வச்சாச்சு. நானும் லட்சக்கணக்குக்கு காசு செலவு பண்ணி நானும் பெரிய காலேஜில் என் பிள்ளைய படிக்க வச்சேன். படித்து முடிச்சு நல்ல பெரிய கம்பெனியில் தான் வேலை கிடச்சிது. வேலைக்கு போக ஆரம்பிச்சதுமே இவ்வளோ பொண்ணு கேட்டு வந்தாவ. சரின்ட்டு நானும் கட்டி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வேலைக்கும் போகல, ஒன்றும் போகல. ஆமாம், நீ ஒரு வேலை பார்க்குறேன்னு சொன்னல, ஃபேஷன் டிசைனிங்கா? உனக்கு அந்த வேலை ரொம்ப பிடிக்குமோ? ஆமாம்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிதான் நான் அந்த வேலைக்கு ஜாயின் பண்ணேன். அப்படின்னா மறந்துரு, இங்கே இருக்கிறவங்க அதுக்கெல்லாம் விட மாட்டாவ. இந்த குடும்பத்தோட மருமக எல்லாருமே வீட்டை பார்த்துக்கிட்டு வீட்டிலேயே இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. அம்மா போத நிப்பாட்டுமா, இதுக்கப்புறம் எதுவும் பேசாத. அதுக்கப்புறம் வீட்டில் போய் எதுவும் பிரச்சனை பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்டிட போறா. நிப்பாட்டட்டும், அதுக்கு தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன சும்மாவா சொல்லிட்டு இருக்கேன்? நீ தானே சொன்ன அவனுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டு அப்படின்ட்டு. இப்படிலாம் தான் பண்ண முடியும். நான் ஃபோன் பண்ணியும் சொல்லியாச்சு, ஃபோனில் சொன்னது நம்பல. சரி நேரில் சொல்லிடுவோன்னு நேரில் சொல்லிட்டு இருக்கேன். இம்மா இன்னைக்கு இவ்வளோ போதுமா, அப்புறம் அவ இன்னைக்கே போயிட்டு கல்யாணத்தை நிப்பாட்டிட போறா. நீ பேசாம இரு, இது வந்தாலும் நான் பார்த்துக்கிட்டேன். இவன் ஒருத்தி சொன்னா கேட்க மாட்டா போல இருக்கேன். ஜானு, நீ எதுவும் நினச்சிக்காதம்மா. கண்டிப்பா நீ பேசினா உன்னை வேலைக்கு போக விடுவாங்க. நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஆனா வேலைக்கு போக கல்யாணத்துக்கு அப்புறமும் வேலைக்கு போங்கன்னு தானே அவங்க சொன்னவன் என்கிட்ட. ஓ, அவங்களே சொன்னாங்களா? அப்ப கண்டிப்பா வேலைக்கு விடுவாங்க. அது வந்து அம்மா தான் என்கிட்ட அப்படி சொன்னாங்க. ஒருவேளை அம்மா பொய் சொல்லியிருப்பாங்களோ? அது எப்படி ஜானு, அம்மா எல்லாம் உன்கிட்ட பொய் சொல்லுவாங்களா? என் அம்மா என்ன ஏமாத்த மாட்டாவ. இருந்தாலும் ஜானு, நீ இதை பத்திலாம் யார்கிட்டயும் பேசிட்டு இருக்காத. நீ தைரியமா இரு, சரியா? ஆ சரிக்கா.
அண்ணி.
அகில், நீ என்னடா இங்க? அகில், என்னாச்சு? உனக்கு ரெட் கலர் ட்ரெஸ் தானே கொடுத்துருந்தாங்க, நீ என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்ட?
அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கா நீ, அதனால தான் அது சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன் இந்த ட்ரெஸ் நல்லா இல்லையோ?
அதெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கு. நீங்கள் மேட்சிங்காக போடணும்னு சொல்லி தான் உனக்கு ரெட் கலர் ட்ரெஸ் கொடுத்துருந்தாங்க, அதனால தான் கேட்டேன்.
ஃபர்ஸ்ட் விஷயம் எனக்கு அந்த ட்ரெஸ் பிடிக்கவே இல்லை. அண்ட் அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு, அதனால தான் கழட்டிட்டு இந்த டிஷர்ட் போட்டு வந்தேன்.
ம், பரவாயில்ல அகில், நல்லா தான் இருக்கு. ஆமாம், இப்போ எதுக்கு வந்த?
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க அந்த பொண்ணை.
ஆ, புரியுது புரியுது. ஜானு, அகிலோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்களாம், அவங்க ஒன்று மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அதுக்கு தான் அவன் கூப்பிட வந்திருக்கான் போல இருக்கு. அப்படியா? அப்போ இப்போ நான் அங்கே போகணுமோ? ஆமாம், அதுக்கு தான் உன்னை கூப்பிட வந்திருக்கான், போய் மீட் பண்ணிட்டு வா. ஆ சரி. அகில், கூட்டிகிட்டு போ.
ஆ வாங்க.
ம் சரி. என்ன இவங்க இப்படி இருக்காங்க? ஏன் நம்மக்கிட்ட டைரெக்டாக பேச மாட்டாங்களோ? ச்சே, இரிட்டேட்டிங்காக இருக்கு.
விக்கி, இதுதான் ஜானு.
ஹாய் ஜானு, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன்.
இவங்க ரெண்டு பேரும் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா தான் படிக்கிறோம். இது விக்கி, அது ஹரிஷ்.
ஓ அப்படியா, ஹாய்.
ஹாய் ஜானு, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
மச்சான், இங்கே கேட்டீங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு, இப்போ போவோமா?
உன்னை பத்தி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, நீ போ, நான் பேசிட்டு வரேன்.
விக்கி விளையாடாத விக்கி, பேசாமல் வந்துரு. அகில், ஆ வாங்க தாத்தா. அகில், ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க, உன்னை கூப்பிட்றாங்க, நீ வரணுமா? நீங்கள் போங்க தாத்தா, என்ன வந்துடுறேன். வாடா, ரெண்டு பேரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவங்க. ம் சரி தாத்தா, நான் வரேன். விக்கி, ஹரிஷ், எப்படி நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கோம் தாத்தா.
ஆ, நாங்க நல்லா இருக்கோம் தாத்தா.
சரி சரி இருங்க, உங்கள் ஃப்ரெண்டை போய் விட்டுறோம்.
ஆ, கூட்டிட்டு போங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது.
டேய், போயிட்டு வர வரைக்கும் பேசாமல் வாய் வச்சுட்டு நின்னுக்கோ, தேவையில்லாததெல்லாம் பேசாத.
அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிடுவோம், நீ போ. அப்புறம் ஜானு, இன்னும் 1 மந்த் தான் இருக்கு கல்யாணத்துக்கு, ஒரே குஷி தான்.
ஆமாம், இன்னும் 1 மந்த் தான் இருக்குது.
என்னாச்சு, 1 மந்த் தான் இருக்குன்னு சொன்னதும் ஒரு மாதிரி சோகமாயிட்டீங்க.
அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, அவ்வளோதான்.
டென்ஷனே எடுத்துக்காதீங்க. என் ஃப்ரெண்ட் அகில் இருக்கான்ல, அவனை மாதிரி ஒரு ஜென்டில்மேனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சுக்கணும்.
ஆமாம், அவன் எங்களை மாதிரி கிடையாது, ரொம்ப பேச மாட்டான், பெருசாக எந்த பிரச்சனையும் கிடையாது, ரொம்ப சாஃப்டாக ரொம்ப காமான டைப்பு.
தெரியும்.
ஓ, ஃபோன்லேயெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்களோ?
ஃபோனில் என்ன, நேர்லேயே அவங்க பேசுறதில்ல.
என்ன சொல்கிறீங்க, பேசுறதே இல்லையா?
ஆமாம், அவங்க என்கிட்ட பேசுகிறதே இல்லை. இப்போ வரைக்கும் நான் அவங்கக்கிட்ட பேசினதில்லை, அவங்களும் என்கிட்ட பேசினதில்லை.
நீங்க கூட அவன்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணலையா?
இல்லை.
இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? பேசி முடிச்சு இவ்வளோ நாள் ஆகுது, என்கேஜ்மெண்ட்டும் ஆயிடுச்சு. ஓகே, அட்லீஸ்ட் அவனோட ஃபோன் நம்பராக தான் உங்ககிட்ட இருக்கா?
ஃபோன் நம்பர் இல்லையே.
ஜானு, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியவே இல்லை.
இவ்வளோ நாள் ஆயிருக்கு, நீங்க ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் பேசினதே இல்லைன்னு சொன்னா எங்களால நம்பவே முடியல.
ரெண்டு பேரும் பேசுறதுக்கு அட்லீஸ்ட் ட்ரையாவது பண்ணியிருக்கீங்களா?
இல்லை.
அதான் ஏன்னு கேட்குறேன் ஜானு, என்னாச்சு உங்களுக்கு இந்த கல்யாணத்துல?
அது வந்து
இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னா ஓப்பனாக சொல்லிருங்க, ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு.
ஆமா, இதுக்கு மேல போயிட்டு கல்யாணம் வரைக்கும் போய் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க ஜானு.
ஆமாம், அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி இவ்வளோ நாள் எல்லாரும் பின்னாடியே நடந்தாங்க. இப்போந்தான் ஓரளவுக்கு அவன் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்கான். இப்போ நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா?
நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட கேட்குறத விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட போய் கேளுங்க, இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பமா அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
நான் பேசாததே நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, அவங்களும் என்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணதே கிடையாது. இப்போ நீங்களே பார்த்தீங்க தானே, இவ்வளோ நேரம் இங்கே நின்னதில் அவங்க என்கிட்ட என்ன தான் பேசியிருக்காங்க. என் பேரை கூட அவங்க கூப்பிடுறதில்ல. ஃபோன் நம்பர் அவங்களும் கேட்கல, நானும் கொடுக்கல. என்ன கூப்பிட வந்தப்போ கூட அங்கே வந்து என்கிட்ட டேரெக்டாக கூப்பிடல.
அப்புறம்?
உங்கள் அண்ணிக்கிட்ட சொல்லி தான் என்ன கூப்பிட்டாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, அந்த பொண்ணை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு. இதுலேருந்து என்ன தெரியுது? அவங்களுக்கும் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
ஜானு, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா
ஃபஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட போய் பேசுங்க. எனக்கு இந்த கல்யாணத்தில் ஓகே தான். ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கும் பிடிக்காம தான் இருந்துச்சு. இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நானும் ஒத்துக்கிட்டேன்.
இப்போ உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தான் அவனை கட்டிக்க போறீங்களா?
ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேரையும் தனியாக பேச சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அன்றைக்கி பேசிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. அவங்க வீட்டில் இருந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க, அப்புறம் பூ வச்சுட்டு போனாங்க. சடனாக என்கேஜ்மெண்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்களும் பேசாதனால நானும் எதுவுமே கேட்காம இருந்துட்டேன். ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணேன். பட் அவங்க அவாய்ட் பண்ணி போகிற மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்துச்சு.
மச்சான், என்னடா விஷயம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
எனக்கும் அதான் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கு விக்கி, என்ன இருக்கும்?
ஆமா, எதனால அவன் இப்படி இருக்கான்றது தெரியலையே. நம்மள மாதிரி அந்த பொண்ணுக்கும் எதுவும் புரியலன்னு நினைக்கிறேன். அவன் எதனால அவாய்ட் பண்ணி போகணும்? கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னா ஓப்பனா சொல்லிருக்கலாம்ல.
அவனை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. வீட்டில் எதுவுமே பேச மாட்டான். வீட்டில் பேசுறதுக்கு சான்ஸ் கிடைச்சாலே அவன் பயந்துட்டே இருப்பான். பயம் கிடையாது, வீட்டில் இருக்கிறவங்க மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட், அவங்கள எதிர்த்து எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றது அவனோட இது. இல்லை, கல்யாண பேச்சு வேற ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கிறதுனால அவனுக்கு பேசுறதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
எனக்கு எப்படியாவது அவன்கிட்ட பேசணும் மச்சான். இந்த விஷயம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஆமாம், அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண லட்சணத்தை பார்த்தியா?
ஆமா ஹரி. நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், ஓப்பனா பதில் சொல்லுவீங்களா?
ஆ, கேளுங்க.
உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் தானே?
அது ஃபஸ்ட்டில் எனக்கும் விருப்பம் இல்லை தான். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக எனக்கு வேறு வழி தெரியல, நானும் ஒத்துக்கிட்டேன்.
இப்போ உங்களோட மனசுல எப்படி இருக்கு? வேண்டான்னு இருக்கா இல்ல ஓகேன்னு இருக்கா?
50-50.
இல்ல ஜானு, நீங்க இப்படி சொன்னீங்கன்னா எப்படி அவன்கிட்ட நான் பேச முடியும்?
எனக்கு எங்கள் அம்மா அப்பாவோட சந்தோஷம் தான் முக்கியம். அவங்க தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பிடிக்காம தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பேசினதுக்கப்புறம் எனக்கு இந்த ஃபேமிலியை ரொம்ப பிடிச்சிடுச்சு. ஆனால் அவருக்கு எப்படின்னு எனக்கு தெரியல.
உங்களுக்கு ஓகேவா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க, அவன்கிட்ட நாங்க பேசிக்கிறோம்.
அது வந்து எனக்கு கொஞ்சம் டைம் வேணுமே.
என்ன ஜானு இது, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, இப்பமா டைம் கேக்குறீங்க? இதை நீங்க முன்னாடியே உங்க வீட்டுல கேட்டுக்கலாம்ல.
நீங்கள் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட பேசுங்க, அதுக்கப்புறம் நான் முடிவு சொல்கிறேன்.
என்ன நீங்க இப்படி சொன்னீங்கன்னா?
நீங்கள் பேசிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம்.
சரி, அவன் வரட்டும், அவன்கிட்ட நாங்கள் பேசுகிறோம்.
ஜானு. ஆ, என்னம்மா? ஜானு, பிஸியா இருக்கியோ? அது வந்து இல்லைம்மா, சொல்லுங்க. அப்பாவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்கம்மா, உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. அப்படியா? நான் இதை வரேம்மா. இவங்க ரெண்டு பேரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ்மா. அப்படியா? வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேனா?
ஆ, நல்லா இருக்கும் ஆண்டி.
நல்லா இருக்கும் ஆண்டி.
இவங்க என்னோட அம்மா.
அப்படியா? சரி ஜானு, நீங்க போங்க, உங்க அம்மா கூப்பிடுறாங்களா?
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, நீங்க போயிட்டு வாங்க.
என்னடா இது, ரெண்டு பேரும் ஹாப்பியாக கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு வந்தா இப்படி ஆயிடுச்சு.
எனக்கும் அதான் தெரியல. இந்த பொண்ணு இரு மனசா இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கு. அதே சமயத்துல அந்த பொண்ணு மனசுல வேற ஏதோ ஒரு விஷயமும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
அவன்கிட்ட இன்னும் கல்யாணத்தை பற்றி நம்ம சரியா பேசவே இல்லை. அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக தான் இருந்துச்சு. இந்த பொண்ணு சொன்னது எனக்கு கன்ஃபார்மே ஆயிடுச்சு, இவன் அந்த பிள்ளைகிட்ட பேசவே இல்லை அப்படின்ட்டு.
என்னவா இருக்கும் ஹரி? அவன் ஃப்ரீயான அவன்கிட்ட கேட்டு பார்க்கலாம். அவனும் எல்லார் கூடயும் பிஸியா இருக்கான்.
எப்படியும் போகிறதுக்கு லேட் ஆகும்ல, அவனை தனியாக கிடைக்கும் போது இந்த விஷயம் பற்றி பேசிடலாம்.
எப்படியாவது இந்த கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா நல்லா இருக்கும். நம்ம மட்டும் இன்னைக்கு வரலன்னா இந்த விஷயம் இப்படியே போயிட்டு இருந்திருக்கும்.
ஆமாம், அவன் வரட்டும், பேசி பார்ப்போம். அந்த பொண்ணு அவங்க ஃபேமிலியெல்லாம் பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் இருக்குது. அந்த பொண்ணு இவனை மாதிரி கொஞ்சம் சாஃப்டான கேரக்டர்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒண்ணுக்கு ஒண்ணு மிச்சம் தான் நினைக்கிறேன். அவனை கேட்டாலும் வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் என்னோட முடிவும் தான். இந்த பிள்ளை பேசுறத பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. அம்மா அப்பா சந்தோஷம் தான் என் சந்தோஷம்னு சொல்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆயிட்டு இருக்கு. என்ன நடக்க போதோ தெரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குடா.
சரி, டென்ஷன் எடுத்துக்காத, அவன்கிட்ட பேசுவோம்.
ம் சரி மச்சான்.